அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருநெல்வேலி அருள்மிகு நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தினமும் காலை ஐந்து முப்பது மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை ஐந்து முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரையிலும் த பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுறாங்க. அதன் பிறகு மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது ஐந்து மணி வரையிலும் பூஜைகள் நடைபெறுகிறது. பக்தர்கள் தொடர்ந்து தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுறாங்க. அங்கு நடக்கக்கூடிய பூஜைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, தினமும் காலை ஐந்து முப்பது மணிக்கு திருவனந்தல் பூஜை நடைபெறுகிறது. காலை ஏழு மணிக்கு விழா பூஜையும், காலை எட்டு மணிக்கு சிறு காலசந்தி பூஜையும் நடைபெறுகிறது. காலை ஒன்பது மணிக்கு காலசந்தி பூஜையும், மதியம் பனிரெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜையும் நடைபெறுகிறது. மாலை ஐந்து முப்பது மணிக்கு சாயரட்சை பூஜையும், இரவு எட்டு மணிக்கு அர்த்தஜாம பூஜையும் நடைபெறுகிறது. இரவு ஒன்பது மணிக்கு பள்ளியறை பூஜை நடைபெறுகிறது. இந்த பூஜை நேரங்களும் நடை திறக்கும் நேரங்களும் திருவிழா காலங்கள்ல மாறுதலுக்கு உட்பட்டது உட்பட்டது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அறுபடை முருகன் கோயில்கள்ல இருக்கிற கோயில்களோட நடை எந்த நேரத்துக்கு திறக்கப்படுது அப்படிங்கிற தகவலும் நம்மளுடைய சேனல்ல பதிவிடப்பட்டிருக்கு. அதற்குண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.